நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது T R B அறிவித்துள்ள இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு second grade teachers appointment exam S G T paper one தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபைக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, இந்த S G T paper one தேர்விற்கு சுபைக்குழுவின் சார்பாக பயிற்சி வகுப்புகள், மாதிரி தேர்வுகள், அதே மாதிரி உங்களுக்கான study material, test batch, so எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக வழங்கப்படுகிறது. ஸோ அதனை குறித்த ஒரு முழுமையான தகவலானது இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த S G T தேர்வானது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் இதற்கான ஸ்டடி பிளான் எப்படி இருக்கணும், இதற்கான சிலபஸ் என்ன, இந்த சிலபஸை எப்படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பரேஷன் பண்ணி கொண்டு வரணும், இதனை குறித்த தகவலையும் இந்த வீடியோல நம்ம என்ன செய்ய போறோம், உங்களுக்கு கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் முழுமையாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அரசு பள்ளிகள்ல இடைநிலை ஆசிரியராக பணியாற்ற வேண்டும் என்று முயற்சி மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கான வாய்ப்பாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கோம். முதல்ல பயிற்சி வகுப்புகள். ஸோ இந்த பயிற்சி வகுப்புகளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக நம்மளுடைய யூடியூப் சேனல்லே வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ கிளாஸா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ரொவைட் பண்றோம். ஸோ அந்த ஃப்ரீ கிளாஸுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கக்கூடிய வகையில உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பாடத்திட்டத்தை முழுமையாக பின்பற்றி அந்த பாடத்திட்டத்தை அடிப்படையாக கொண்டு யூடியூப்லேயே நம்ம என்ன செஞ்சிடறோம், இந்த பயிற்சி வகுப்புகளானது ஃப்ரீயா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வழிமுறையை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கோம். ஸோ இது நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான ஃப்ரீ கிளாஸ். ஸோ இந்த ஃப்ரீ கிளாஸ்ல வருகின்ற திங்கட்கிழமையில இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல் கட்டமாக தமிழ் பாடம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அறிவியல் பாடம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா சமூக அறிவியல். ஸோ இந்த மூன்று பாடத்திற்கான பயிற்சியை முதல்ல ஸ்டார்ட் பண்றோம். அதற்கு பிறகு கணிதம், ஆங்கிலம் இதற்கான பயிற்சி இறுதியில உங்களுக்கு கொடுப்பதற்கான வழிமுறைகளானது உருவாக்கியிருக்கோம். முழுக்க முழுக்க பயிற்சி வகுப்பு இலவசமாக நம்மளுடைய யூடியூப் சேனல்ல நம்ம கொடுக்க போறோம். அதே மாதிரி மாதிரி தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் டெஸ்ட் பேஜா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நூற்றி முப்பதுல இருந்து நூற்றி ஐம்பது வரைக்கும் தேர்வுகள் கொடுக்கக்கூடிய அளவுல இதற்கான டெஸ்ட் பேஜானது நம்ம ஷெட்யூல் என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த டெஸ்ட் பேஜ் ஷெட்யூல் வந்து பாத்தீங்கன்னா நாளை காலையில உங்களுக்கு பிளானோட பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருவோம், கொடுத்துருவோம். ஸோ பிளானை நீங்க ஃபுல்லாமே ஃபாலோ பண்ணி தேர்வுக்கு என்ன செஞ்சுக்கலாம், தயாராகிக்கலாம். ஸோ அந்த அளவிற்கு உங்களுக்கு ஆன்லைன்லையும் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், பிடிஎஃப் மெத்தட்லையும் டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம என்ன செய்யறோம், கண்டக்ட் பண்றோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கலாம். டெஸ்ட் பேஜை முழு முழு பொறுத்த வரைக்கும் நூற்றி முப்பதுல இருந்து எந்த மாதிரியான பேட்டர்ன்ல நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதல் தேர்வு டேம் வைஸா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்றோம், தேர்வுகளானது கொடுக்குறோம். டேம் வைஸுக்கு அடுத்து full model test, full test standard wise. இப்ப தமிழ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா sixth, seventh, eighth, ninth, tenth. அதே மாதிரி science, English, maths, social science. So இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு என்ன செஞ்சிடும், ஃபர்ஸ்ட் டேம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜாயினிங் டெஸ்ட்னு சொல்லி மூன்றாவது பேட்டர்ன் ஆனது நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ அந்த ஜாயினிங் டெஸ்ட் ரெண்டு கேட்டகரியில நம்ம கொடுக்குறோம். ஒரு கேட்டகரியில வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்து இதை ஃபுல்லா கவர் பண்ணி ஒரு டெஸ்ட், நைன்த்து, டென்த்து கவர் பண்ணி ஒரு டெஸ்ட். சப்ஜெக்ட் வைஸா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோம். தமிழா சிக்ஸ்த்து டு எயித்து, அதுக்கடுத்து நைன்த்து, டென்த்து. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட் ஒன்று கொடுத்துருவோம். இங்கிலீஷா அதே மாதிரி கொடுத்துருவோம். ரெண்டாவது ஜாயினிங் டெஸ்ட் எப்படி கொடுக்குறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பியோட சிலபஸ் வைஸ், டிஆர்பியோட சிலபஸ்ன்னு சொல்லி பார்க்கும்போது இப்போ சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டு நம்ம எடுத்துக்கிறோம்னா தமிழ், சரிங்களா, இங்கிலீஷ், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸ். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன பேட்டர்ன்ல உங்களுக்கு கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ் இங்கிலீஷ்ங்கிறது கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டெஸ்ட்ல எழுதியே ஆக வேண்டும். தமிழ் இங்கிலீஷ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி எழுதி ஆகணும். அதோட நம்ம என்ன செய்யறோம், சோசியல் சயின்ஸை சேர்த்துக்கிறோம். தமிழ், இங்கிலீஷ், சோசியல் இது ஒரு பேட்டர்னா நம்ம கொடுக்க போறோம். அதுக்கடுத்து சயின்ஸ், மேத்தமெட்டிக்ஸ் இது ஒரு பேட்டர்னா நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். கடைசியில வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட். இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்ய போறோம், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் வைஸ். இப்ப ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா Tamil, English, maths, science, social science இதை ஃபுல்லா கவர் பண்ணி ஒரு டெஸ்ட். ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டுக்கு அதே மாதிரி, சிக்ஸ்த்து, செவன்த்து, கடைசியில டிஆர்பியோட பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட்னு கிட்ட அந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் ஒரு அஞ்சாறு தேர்வு நீங்க எழுதக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முழுமையாக இந்த டெஸ்ட் பேஜில் தான் நம்மளுடைய ஹீரோவா இருக்க போகக்கூடியது. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பியினுடைய முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி. சோ அந்த முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதியிலிருந்து உங்களுக்கு அடுத்து நம்ம என்ன செய்ய போறோம், ஒரு ஷெடியூல் கொடுத்து டெஸ்ட் கொடுப்பதற்கான வழிமுறைகள் உருவாக்கியிருக்கோம். இது நம்மளுடைய சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான மாதிரி தேர்வு டெஸ்ட் பேஜுக்கான டீடைல்ஸ். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கையேடு. கையேடுன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கும் போது மெட்டீரியல். ஸோ அந்த மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன சப்ஜெக்ட்டுக்கு என்னென்ன ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அதையுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்க என்ன செஞ்சிடறோம், கிரியேட் பண்ணி கொடுத்துறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பாடத்தை எடுத்துக்கிறோம். ஸோ அந்த தமிழ் பாடத்தை எடுத்துக்கிற பொழுது இந்த தமிழ் பாடத்திற்கான மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா seventh standard, eighth standard. So இதை ஃபுல்லாக கவர் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து இதை கவர் பண்ணி ஒரு புக்கு, அதே மாதிரி நைன்த்து கமா டென்த்து இதை கவர் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இலக்கணத்தை ஃபுல்லாக கவர் பண்ணி இலக்கணம், சரிங்களா, இலக்கணங்கிறது நம்மளுக்கு மிக மிக முக்கியமான பகுதி. ஸோ அதனால இந்த இலக்கணத்தை ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணி இலக்கணத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கவர் பண்ணியிருக்கோம். சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய இலக்கணத்தை ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணி இலக்கணத்திற்கான ஒரு புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து அண்ட் டுவெல்த்துக்கான ஒன் புக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் சிக்ஸ்த்துல இருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய மொழித்திறன் பயிற்சி, மொழித்திறன் இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் புக்கு. ஸோ அப்போ தமிழை பொறுத்த வரைக்கும் மெட்டீரியல்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது சிக்ஸ்த்து செவன்த்து எயித்துல இருந்து ஒரு புக்கு, நைன்த்து டென்த்து ஒரு புக்கு, ரெண்டாவது புக்கு, இலக்கணம் மூன்றாவது book, sixth eleventh twelfth book நாலாவது புக்கு, மொழித்திறன் பயிற்சி ஐந்தாவது புக்கு. அப்போ தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய புத்தகமானது ஐந்து புத்தகங்கள் தமிழுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இரண்டு மூன்று புக்கானது நம்ம என்ன செய்யறோம், கிரியேட் பண்றோம். மூணு புக்ஸ். இந்த மூணு புக்கில் மொதல் புக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துல இருந்து உங்களுக்கு எயித்து வரைக்கும் இருக்கக்கூடியது ஒரு புக்கு, அதே மாதிரி நைன்த்ல இருந்து டுவெல்த்து வரைக்கும் ஒரு புக்கு, அதே மாதிரி அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒக்காபுலரி, கிராமர், இலக்கணத்தினுடைய தகவல்கள் முழுமையாக, அதே மாதிரி காம்பிரிகன்ஷன், இந்த இலக்கண ஒக்காபுலரி இதை ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணி ஒரு புக்குன்ட்டு மூன்று புக்கு ஆங்கிலத்திற்கு நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், மூன்று புக்கு, அதில் இரண்டு புக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டாபிக் வைஸாக நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஒரு புக்கு வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஷின் உங்களுக்கு தேர்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷினை கவர் பண்ணி இது ஒரு இருநூற்றி இருபது பக்கம் வரைக்கும் கொஷின் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம் புக் பேக்கை கவர் பண்ணி. இது வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸுக்கு. அதே மாதிரி சயின்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் நீங்கள் டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அளவிற்கு சயின்ஸுக்கு புக்கு. சோசியல் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப் டு டுவெல் வரைக்கும், இப்போ ஹிஸ்ட்ரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா டுவெல் வரைக்கும் ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். பாலிட்டி டுவெல் வரைக்கும் இருக்கும். ஸோ மற்றபடி எக்கனாமிக்ஸு இது வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸை மட்டும் நம்ம படித்தாலே போதும். டென்த்து வரைக்கும் படிச்சுட்டு மீதி உள்ளதை இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்தகங்களாக நம்ம கிரியேட் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் மூலம் அனுப்பி வைக்கிறோம். ஸோ அந்த புக்கு வாங்கக்கூடிய ஆசிரியருக்கு டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அந்த டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய வகையில் புக்கு வாங்கிய ஆசிரியர்களுக்கு. அதே மாதிரி கொஸ்டின் பேங்க், இந்த கொஸ்டின் பேங்கை நம்ம எடுத்துக்கிற பட்சத்தில் இந்த கொஸ்டின் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ரெண்டு கேட்டகரியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பேங்க் ஆனது நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பியினுடைய previous year question and answer, இது வந்து பார்த்தீங்கன்னா மிக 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 முக்கியமான பகுதி, சரிங்களா? ஸோ இதை தவிர்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் எக்ஸாமுக்கு பயிற்சி மேற்கொள்றேன்னு சொல்லவே முடியாது. இந்த second grade teachers appointment exam paper ஒன்னுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே டிஎன்டிஇடியில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கக்கூடிய வினாக்கள் பேப்பர் ஒன், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் டூ. ஸோ இது ரெண்டையுமே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் டூவை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து பேஜ் வரைக்கும் நடத்தியிருக்கிறாங்க. பேப்பர் ஒன்னை பொறுத்த வரைக்கும் மூன்று பேஜ் சாரி எட்டு பேஜ் வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன்று வரைக்கும் நடத்தியிருக்காங்க. இதை ஃபுல்லாக கவர் பண்ணி கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வினா விடைகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வினா விடைகள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய வகையில் இது நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நமது குழு நண்பர்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு மூன்று புத்தகங்களாக. ஸோ இந்த மூன்று புத்தகம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா வேற எதுவுமே கிடையாது. பேப்பர் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புத்தகமாக நம்ம கொடுத்துறோம். அதே மாதிரி பேப்பர் டூல வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம், மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் சயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டர்னா நம்ம கொடுத்துருக்கோம். சோசியல் சயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸ் வந்து ஒரு பேட்டர்ன், ஒரு புக்கா மொத்தம் மூன்று புக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதியாக நம்ம கிரியேட் பண்ணி ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்த பேப்பர் ஒன் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு நான் என்ன செஞ்சிருக்கேன், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கிறேன். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக பயன்படுத்திக்கலாம். தேவை உள்ள ஆசிரியர்கள் நமது குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி வினா வங்கி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தேர்வாக இருந்தாலும் சரி, கொஸ்டின் பேங்க் அதிகப்படியான வினாக்களை நம்ம கிரியேட் பண்ணி தேர்வு எழுகின்ற பட்சத்துல தான் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்கிற சூழ்நிலையில தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட கொஸ்டின் அண்ட் ஆன்சர். அதே மாதிரி இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கொஸ்டின் அண்ட் ஆன்சர். மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அறுநூறு சம்மு வித் சொல்யூஷனோட தீர்வுகளுடன் தீர்வுகளுடன் அதே மாதிரி சயின்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்த்துல இருந்து சாரி ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடும், டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் எல்லாத்தையுமே கவர் பண்ணி கிட்டத்தட்ட இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட வினா விடைகளாக இருக்கட்டும். அதே மாதிரி சோசியல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்ல இருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடியதை ஃபுல்லாக கவர் பண்ணி இதுலேயுமே கிட்டத்தட்ட இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட வினா விடைகள். ஸோ மொத்தமாக இந்த கொஸ்டின் பேங்க்னு சொல்லி எடுத்துக்கிற போது இருபத்தி மூன்று புத்தகங்களானது புக்ஸா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், கொரியர் பண்றோம் கொரியர் பண்றோம். ஸோ அந்த கொஸ்டின் பேங்க் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் நம்ம என்ன செய்யறோம், டெஸ்ட் பேஜ் ஆனது ஃப்ரீயா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களுமே பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு டெஸ்ட் பேஜ் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா நுழைவு கட்டணத்தோட நடைபெறக்கூடியது. அடுத்து ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட ப்ராக்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்குறோம். அதற்கான தேர்வுகளும் இடையில இடையில நம்ம டெஸ்ட் பேஜ் ஆசிரியர்களுக்கு கொடுத்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல முழுமையாக அரசு பணி பெறுவதற்கான வழிமுறையானது இங்க நம்ம என்ன செய்யறோம், உருவாக்கி கொடுக்குறோம். ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், கொஸ்டின் பேங்கா இருக்கட்டும், அதே மாதிரி உங்களுக்கான practice class, test page, so எது தேவைனாலும் முழுமையாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு சுபிக்குழுவின் சார்பாக உருவாக்கப்பட்டுள்ள இந்த வாய்ப்பை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். உங்களுடைய லட்சியத்தை எட்டும் வரை. நன்றி நண்பர்களே.